வணக்கம். ஜோதிடர் உமாராணி, சேலம். இன்றைய பதிவு, இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, தார யோகத்தை பற்றி பார்க்கலாங்க. இது வந்து பழம்பெரும் மூல நூல்களில் இருக்கிறத நான் இப்போ சொல்கிறேன். இந்த தார யோக இருக்கும் அமைப்பு அந்த ஜாதகருக்கு மிகுந்த யோக பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு தாங்க. அதாவது தார யோக அமைப்பு கிரக நிலைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, சுக்கிரனும் சந்திரனும் தரக்கூடிய யோகமாகுங்க இந்த தார யோக அமைப்பு. சுக்கிரன் என்பவர் யாருங்க? சுக்கிரன் வந்து சுகபோகங்களை, நல்ல வசதி வாய்ப்பையும் அந்த ஜாதகருக்கு முழுமையாக கொடுக்கணும் அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருக்கும் பட்சத்தில் மட்டும்தாங்க அவங்களுக்கு முழுமையாக அந்த ஜாதகருக்கு சுக்கிரனால் தரக்கூடிய நல்ல பலன்கள் முழுமையாக கிடைக்கும். அடுத்தது சந்திர பகவான். சந்திர பகவான் அப்படிங்கிறவர் மனோகாரகர், புக்திக்காரகர். மனோநிலை திட திடமாக இருக்கணும், நல்லா சிந்திக்கிற தன்மை அதிகமாக இருக்கும், ஆற்றல் அதிகமாக இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து சந்திர பகவான் நல்ல நிலைமையில் இருக்கணுங்க. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பில் அந்த சந்திர பகவானும் சுக்கிர பகவானும் தரக்கூடிய யோகமே தார யோகமாகும். இந்த தார யோக அமைப்பு அந்த ஜாதகர் இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய திசா காலங்களில் மிகுந்த யோக பலன்கள் கொடுக்குங்க. நல்ல வீடு மனை யோகம் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். நல்ல பொருளாதார வசதி வாய்ப்பு நல்லாவே இருக்கும். தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். ஜவுளி தொழிலெலாம் அவங்க செஞ்சிட்டு இருந்தாங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரிலாம் நல்ல அமைப்புகள்லாம் அதிகமாக நடக்கக்கூடிய அமைப்பாகவுமே இருக்குங்க. இந்த தார யோக அமைப்பு சில ராசிகளில் வந்து கிரக அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் மிகுந்த யோக பலன்களையும் அந்த தார யோக பலன் கொடுக்கும். சரிங்களா? இப்போ வந்து எந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் இந்த தார யோகம் வந்து அந்த ஜாதகருக்கு முழுமையாக கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இப்போ தார யோகம் என்பது சுக்கிரன் சந்திரன் தரக்கூடிய யோகமாகும். சரிங்களா? இந்த யோக நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, சந்திரனுக்கு நாலாம் இடத்தில் சுக்கிரன் நின்றிருந்தாலும் அல்லது சுக்கிரனுக்கு நாலாம் இடத்தில் சந்திரன் நின்றிருந்தாலும் இது வந்து தார யோக அமைப்பில் வந்துருங்க. அதாவது என்ன அப்படின்னா, சுக்கிர பகவானுக்கு வந்து நாலில் சந்திரன் இருந்தாலும் சரி, சந்திர பகவானுக்கு நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் இருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி அமைப்பில் வந்து கிரகணைகள் கிரக நிலைகள் இருப்பதே தார யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்க. சரிங்களா? சந்திரன் அப்படிங்கிறவர் யாருங்க? இப்போ லக்னத்தை வந்து நம்ம பொதுவாக எடுத்து பார்க்குறோம் இல்லைங்களா, மெயினாக அதே அளவுக்கு தாங்க சந்திரன் நின்ற இடமும் நாம் லக்னமாக பார்க்குறோம். சரிங்களா? இப்போ சந்திரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கோச்சார நிலையை வச்சு நம்ம கணிப்போம். லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் திசாபுக்தியை வச்சு எடுப்போம். அந்த மாதிரி அமைப்பில் இப்போது சந்திரனுக்கு கேந்திரத்தில் வந்து இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவர் இருக்கும் பட்சத்தில் மிகுந்த யோக பலன்கள் அந்த ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. சரிங்களா? எந்தெந்த இடத்துல வந்து மிகுந்த யோக பலன்கள் அந்த ஜாதகருக்கு கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, சந்திரன் வந்து கடக ராசியில ஆட்சி பெறும் நிலை. அங்கு அங்கிருந்து சந்திரனுக்கு நாலாம் இடத்தில் சுக்கிர பகவான் வந்து துலா ராசியில நாலாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கும் அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த நிலை வந்து இந்த தார யோக அமைப்பை வந்து நல்ல யோக பலன் அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்புங்க. இது எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, இது வந்து பொருந்தும். சரிங்களா? இப்போ லக்ன கேந்திரத்துல தான் இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அப்போ தானே பலன் கொடுக்கும். அவங்க மறைவு ஸ்தானத்துல இருந்தால் ஏதாவது பலன் கொடுக்காம போயிடுமா அப்படின்லாம் பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா இப்போ சந்திரன் கேந்திரத்துல சுக்கிரன் இருக்கும் அமைப்பு அப்படிங்கிறதுனால இங்கே வந்து சந்திரனும் ஆட்சியாக இருக்காரு, சுக்கிரனும் ஆட்சியா இருக்காரு. அந்த நிலையில இந்த அமைப்பு அந்த லக்னத்துக்கு சரிங்களா, எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, அந்த லக்னத்துக்கு மறைவு ஸ்தானத்துல இவங்க ரெண்டு பேரும் கேந்திர அமைப்புல இருந்தாலும் இவங்களுடைய திசா காலங்கள்ல மிகுந்த யோக பலன்களை அதிகமாக கொடுக்குங்க. இப்ப சுக்கிரன் அவங்க அந்த லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்காரோ, சந்திரன் அந்த லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்காரோ, சந்திரனுடைய காரகமும் சுக்கிரனுடைய காரகமும் அவங்களுடைய திசா காலங்கள்ல முழுமையா இந்த தார யோக அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் மிகுந்த யோக பலன்களை அதிகமாக கொடுக்கும் அப்படின்னு நம்ம மூல நூல்களில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்தது வந்து இன்னும் அடுத்த கிரக நிலை அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா தனுசு ராசியில சந்திரனும் மீன ராசியில வந்து சுக்கிரனும் உச்சம் பெறும் அமைப்பு. சுக்கிரன் வந்து மீன ராசியில உச்சம் பெறுவார் அப்படிங்கிறதுனால தனுசுல வந்து சந்திரன் நின்று சுக்கிரன் வந்து மீன ராசியில் இருக்கும் பட்சத்தில் மிகுந்த யோக பலன்கள் கொடுக்குங்க. இங்க பாருங்க, இந்த இடத்துல வந்து சுக்கிரனுடைய திசை நடக்குது அப்படின்னா ஆணுடைய ஜாதகமா இருக்கும் பட்சத்துல வந்து இப்ப சுக்கிரனுடைய திசை நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு பாருங்க, ஆஹ் இவங்களுக்கு வந்து சுக்கிரன் இருக்கும் இடம் என்ன? குருவுடைய வீடு. அது வந்து காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் வீடும் ஆகும், பெண் ராசியும் ஆகும். சுக்கிரன் உச்சம் பெறும் நிலை அமைப்பு அப்படிங்கிறதுனால ஜாதகருக்கு திருமணத்துக்கு பிறகு மிகுந்த ராஜ யோக அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, புத்திர பாக்கியம் கிடைச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு பாருங்க, அப்ப சுக்கிரனுடைய திசை நடக்குது அப்படின்னா எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, சுக்கிரனுடைய திசை நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு பெண் குழந்தை தான் பிறக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. மீன ராசியில சுக்கிர பகவான் உச்சமாக நின்று திசை நடக்குது அப்படின்னா திருமணத்துக்கு பிறகு அவங்களுக்கு வந்து பெண் குழந்தை பிறக்க அமைப்பு இருக்குது அப்படின்னா பெண் குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த ஜாதகருக்கு மிகுந்த வசதி வாய்ப்பு அதிகமாக தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அந்த குழந்தை எந்த அளவுக்கு வளர்ந்து வருதோ வளர வளர அந்த அவங்க அந்த ஜாதகருக்கும் வசதி வாய்ப்பும் வளர்ந்துக்கிட்டே வரும். அந்த மாதிரி அதிர்ஷ்டசாலி குழந்தையாகவே அவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் பிறக்குங்க. சரிங்களா? ஏன்னா அது குருவுடைய வீடு, புத்திர காரகருடைய வீடு அப்படிங்கிறதுனால அந்த ஜாதகருக்கு அந்த சுக்கிரன் பெண் கிரகம் அப்படிங்கிறதுனால அது பெண் ராசி என்பதால அவங்களுக்கு அந்த அமைப்பு இருக்குங்க, அவங்க திசா காலங்கள். சரிங்களா? அடுத்தது அவங்களுடைய ஜாதக ஜனனகால ஜாதகத்துல ஐந்தாம் இடமும் புத்திர காரகரான குருவும் எந்த நிலையில இருக்காங்க பாருங்க. அவங்களும் நல்ல நிலைமையில இருந்தா இப்ப நான் மேல சொன்ன மாதிரி அவங்களுக்கு பெண் குழந்தை பிறந்து அந்த குழந்தை வளர வளர அவங்களுக்கு வசதி வாய்ப்பு கௌரவம் எல்லாமே சேர்ந்தே வளர்ந்துகிட்டே வருங்க. அந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த சுக்கிரனுடைய திசா காலங்கள் அவங்களுக்கு இருக்குங்க. அடுத்தது வந்து நிலை அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா மேச ராசியில வந்து சுக்கிர பகவான் நின்று அதற்கு நாலாம் இடமான கடக ராசியில வந்து சந்திர பகவான் நின்றிருக்கும் இந்த கேந்திர அமைப்பும் அந்த தார யோக அமைப்பு வந்து மிகுந்த யோக பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. திருமணத்துக்கு பிறகு நல்ல வளர்ச்சி வாய்ப்பு அதிகமாக, வசதி வாய்ப்பும் குடும்ப வளர்ச்சி எல்லாமே நல்லாவே இருக்கும். அப்ப என்ன காரணம் அப்படின்னா, இப்போ காலபுருஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா தத்துவப்படி எடுத்துக்கிட்டான்னா மேஷம் அப்படிங்கிறது முதல் வீடு. அந்த முதல் வீட்டுக்கு இரண்டாம் அதிபதியான குடும்பாதிபதியான சுக்கிரன் அந்த முதல் மேச ராசியில நின்று காலபுருஷனுக்கு ஏழாம் வீடான துலா ராசிக்கும் அதிபதியே சுக்கிர பகவான் ஆவார். இப்ப ஆண் ஜாதகத்துக்கு சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் கலஸ்தர காரகராக வராரு. அந்த ஏழாம் இடத்துக்கு காலபுருஷனுக்கு தத்துவப்படியும் ஏழாம் இடத்துக்கும் கலஸ்தர காரகராக வர்ற அமைப்பு அப்படிங்கிறதுனால அந்த மேச ராசியில நின்று ஏழாம் இடத்தையே பார்க்கிறார். அதாவது காலபுருஷன் அமைப்புப்படி ஏழாம் இடத்தையே பார்க்கிறார். தன் வீட்டு தானே பார்க்குற அமைப்பு சுக்கிரனுக்கு இருக்கு அப்படிங்கிறதுனால மிகுந்த யோக பலன்களை அந்த ஜாதகருக்கு வந்து கொடுக்குங்க. திருமணத்துக்கு பிறகு வசதி வாய்ப்பு, பொருளாதார வளர்ச்சி, இந்த மாதிரி பலன்களை யோக பலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. இந்த மாதிரி சுக்கிரனுடைய திசை நடக்குது அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் தொழில் செய்கிறாங்களே, ஜவுளி வியாபாரம், துணிக்கடை, இந்த மாதிரிலாம் செஞ்சிட்டு இருந்தாங்கன்னா இந்த சுக்கிரனுடைய திசா காலங்கள் மிகுந்த யோக பலன்கள் அதிகமாக கொடுக்கும், லாபத்தை அதிகமாக கொடுக்கும். சுக்கிரன் தரக்கூடிய யோகத்தை முழுமையாக கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. ஏன்னா மேச ராசி அப்படிங்கிறது ஆண் ராசி இல்லைங்களா? அந்த ஆண் ராசியில சுக்கிர பகவான் வந்து உட்காந்து திசை நடக்கும் அமைப்பு அப்படிங்கிறதால மிகுந்த யோக பலன்களை அதிகமாக கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது அந்த நாலாம் சுக்கிரனுக்கு நாலாம் இடத்தில் சந்திரன் ஆட்சி பெற்று இருக்கும் நிலை அப்படிங்கிறதுனால இது வந்து நாலாம் இடம் வந்து காலபுருஷன் நாலாம் இடம் அப்படிங்கிறதால வீடு மனை யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இதில் எல்லாமே மிகுந்த யோக பலன்கள் அந்த ஜாதகருக்கு கொடுக்குங்க. சந்திரன் அப்படிங்கிறது தாய் காரகர் அப்படிங்கிறதுனால தந்தை வழி உறவு நிலை, அவங்களுக்கு அவங்க தந்தை அதாவது தாய் வழி உறவு நிலை இது எல்லாமே முழுமையாக கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். ஏன்னா சந்திரன் அப்படிங்கிற தாய் காரகர் இல்லைங்களா? அப்படிங்கிறதுனால தாய் வழி உறவு நிலை நல்லாவே இருக்கும். அவங்களுக்கு தாய் மூலயமா வந்து சொத்துக்கள் ஏதாவது வரணும் அப்படின்னாலும் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. தாய்க்கும் உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்குங்க. இந்த மாதிரி நல்ல பலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த மேச ராசியில் சுக்கிரன் நின்று கடக ராசியில் சந்திரன் நின்றிருக்கும் அமைப்பு மிகுந்த யோக பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. இந்த ராசி கிரக நிலைகள் இப்போ நான் சொன்னேங்களா, தாரா பலன் இருக்காங்க, அதாவது தாரை யோக பலன் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. இது வந்து இந்த ராசிகள் எல்லாம் சந்திரன் நின்று, அதாவது எங்கெங்க சந்திரன் அப்படின்னா கடக ராசி, தனுசு ராசி இந்த மாதிரி அமைப்பில் உட்காந்து சுக்கிரன் வந்து மேசத்துலையும் துலாத்துலையும் மீனத்துலையும் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் மிகுந்த யோக பலன் கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, கும்ப ராசியில சந்திரன் நின்று அல்லது சுக்கிரன் கும்ப ராசியில நின்றாலும் சரிங்க, சுக்கிரன் வந்து கும்ப ராசியில நின்று ரிஷபத்துல வந்து சந்திரன் உச்சம் பெற்று நின்றிருந்தாலும் சரி, அல்லது ரிஷபத்துல சுக்கிரன் நின்று கும்பத்துல சந்திரன் நின்றாலும் சரிங்க, இதுவும் வந்து கேந்திர அமைப்புல வந்துடும். அப்படிங்கிறதுனால இந்த அமைப்பும் நல்ல பலன் கொடுக்கும். இந்த வந்து ரெண்டு விதமா அமைப்பும் கொடுக்கும். நான் சொல்றது புரியலன்னா இன்னொரு வாட்டின்னு சொல்றேன். அதாவது கும்ப ராசியில சுக்கிரன் நின்று சுக்கிரனுக்கு நாலாம் இடத்தில் சந்திரன் உச்சம் பெறும் நிலை இல்லைங்களா. ரிஷபத்துல சுக்கிர ச சுக்கிரனுடைய வீட்டுல வந்து சந்திர பகவான் உச்சம் பெறும் நிலை இந்த அமைப்பில் இருந்தாலும் மிகுந்த யோக பலன் கொடுக்கும். அல்லது சந்திரன் கும்பத்துல நின்று சந்திரனுக்கு நாலாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பெறும் நிலை, இந்த அமைப்பும் மிகுந்த யோக பலன் கொடுக்குங்க. சரிங்களா? இப்ப புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கிரகம் இருக்கும் அமைப்புலெல்லாம் இந்த தாரா யோகம் வந்து அந்த முழுமையான நல்ல பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது மூல நூல்களில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அது லக்னத்துக்கு மறைவு ஸ்தானங்களாக இருந்தாலும் சரிங்க, அந்த மறைவு ஸ்தானத்துக்கு உண்டான யோக பலன்கள் முழுமையாக கொடுக்குங்க. அதுவே அந்த லக்னத்துக்கு சுக்கிரன் நின்ற ஸ்தானமும் சந்திரன் நின்ற ஸ்தானமும் கேந்திரமாகவோ திருகோணமாகவோ நல்லா பலம் பெற்று உக்காந்துருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய திசா காலங்களில் மிகுந்த யோக பலன்கள், தாரை யோக பலன்கள் முழுமையாக அந்த ஜாதகருக்கு கொடுக்கும் அப்படின்னு மூல நூல்களில் கொடுத்துருக்காங்க. அவர் என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்காங்களோ என்ன காரகமோ அதுக்குண்டான பலன் முழுமையாக கிடைக்குங்க அந்த ஜாதகருக்கு. சரிங்களா? அடுத்தது வந்து இது இங்கே வந்து சுக்கிர பகவான் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் இருக்கணுங்க. சரிங்களா? சுக்கிர பகவான் வக்கரமாகி இருக்கக்கூடாது. அந்த லக்னத்துக்கு பாவ கிரகங்களுடைய சேர்க்கையோ இந்த மாதிரி சாரத்திலையோ இல்லாமல் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் அந்த சுக்கிர பகவான் இருக்கணும். அதே போல் அந்த சந்திர பகவானும் பாருங்க, வளர்ப்பிறை சந்திரனாக இருக்கணும், தேய்பிறை சந்திரனாக இருக்கக்கூடாது. வளர்ப்பிறை சந்திரனாக நின்று சந்திரனுக்கு நாலாம் இடத்தில் சுக்கிரனோ அல்லது சுக்கிரனுக்கு நாலாம் இடத்தில் சந்திரனோ, சுக்கிரன் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாம சந்திரனும் வளர்ப்பிறை சந்திரனாக இருக்கும் பட்சத்தில் இவங்க நான் மேலே சொன்ன அமைப்பில் எல்லாம் அந்த சந்திரனும் சுக்கிரனும் நின்று இருந்தால் அந்த லக்னத்துக்கு மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் சரிங்க, மிகுந்த யோக பலன் கொடுப்பாங்க. அல்லது அந்த லக்னத்துக்கு கேந்திர திருகோண அமைப்பில் இவங்க ரெண்டு பேரும் நாலாம் இடம் அமைப்பில் உட்கார்ந்துருந்தாலும் முழுமையான யோக பலன் கொடுக்கும். சரிங்களா? எந்த விதத்திலும் பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? இப்போ மற்ற ராசிகளில் வந்து இவங்க வந்து இருந்தானா அது எந்த மாதிரி கொடுக்கும்? இப்போ நான் மேலே சொன்ன மாதிரி இவங்க ஆட்சியாக உச்சமாக இருந்தால், கேந்திர அமைப்பில் இருந்தால் முழுமையான யோக பலன் கொடுக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ மற்ற ராசிகளில் இவங்க வந்து சந்திரனுக்கு நாலாம் இடத்துலோ சுக்கிரனுக்கு நாலாம் இடத்துலையோ இவங்க இருக்கும் பட்சத்தில் இவங்களுடைய திசா காலங்கள் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா இதுவும் யோக பலன்கள் கொடுக்குங்க. இப்போ நான் எதுக்காக முதல்ல இந்த மாதிரி ஆட்சி உச்சம் எடுத்த எடுத்தேன் அப்படின்னா, இவங்க மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் முழுமையான நல்ல பலன்கள் கொடுப்பாங்க. அவங்க பாதிக்காத இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வீடு கொடுத்தவங்களும் சாரம் கொடுத்தவங்களும் பாதிக்காத நிலைமையில இருந்தால், அவங்க மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் லக்னத்துக்கே மறைந்திருந்தாலும் முழு நல்ல பலன்கள் கொடுப்பாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதுவே அவங்க லக்னத்துக்கு கேந்திர திருகோணமாக இருந்தால் இன்னும் மிகுந்த நல்ல பலன்கள் கொடுப்பாங்க. அதுவே அந்த லக்னத்துக்கு இவங்க வந்து சுப கிரகங்களாக வரும் பட்சத்தில் நல்ல ராஜ யோக அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்புங்க. சரிங்களா? இப்போ மற்ற ராசிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த கிரக நிலைகள் தார யோக அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்த கிரகம் பாதிக்காமல் இருக்கும் பட்சத்தில் அவங்கள அந்த லக்ன சுபர்களும் அல்லது குரு பார்வை பெற்றிருக்கும் அமைப்பு மிகுந்த ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த தாரா தாரை யோக பலனாகும். சரிங்களா? இது வந்து மூல நூல்களில் மிகுந்த சிறப்பாக கொடுத்துருக்காங்க. மிகுந்த நல்ல பலன்கள் முழுமையாக கொடுக்கும் அப்படிங்கிறது மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதாங்க தாரை யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகும், கிரக நிலையாகும். நன்றி, வணக்கம்.